கிருஷ்ண கிருஷ்ணா. இன்றைய தினம் திதிவார நட்சத்திர யோக கரணங்களை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இதை நாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுனால நம்மளுக்கு காரிய சித்தி கிடைக்கிறது, பாபங்கள் நசிக்கிறது. இன்றைய தினம் முழுவதும் நேர்மறையான சிந்தனைகள், பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் கிடைக்கிறது. இன்றைய தினம் ஆவணி மாதம் 3ஆம் தேதி விஸ்வாவசு வருடம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி. இன்னைக்கு மாலை 4:38 வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்னைக்கு ஆர்திரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை நட்சத்திரம், வஜ்ரயோகம், பாலவகரணம். இன்றைக்கு சர்வ ஏகாதசி. அனைவரும் ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிக்கணும். இன்றைய தினம் ஏகாதசி உபவாசம் அப்படின்னு பஞ்சாங்கங்கள்ல குறிப்பிட்டிருப்பா. கிருஷ்ண பரமாத்மாவை குறித்து இந்த ஏகாதசி உபவாசத்தை இருந்து அனைவரும் மக்கள் பேரு சகல சௌபாகியங்கள் அஷ்டைஸ்வரிய சமிருத்தியும் அடையணும். செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை.